வாழ்த்து.
யங்ஸ்டர்ஸ்லாம் சீமான் அரசியல் சூப்பர் ஸ்டார் இருக்காங்க, அதை பத்தி என்ன?
நானும் அதில் ஒருத்தன் தான்.
நல்லா தான் பார்க்குறோம், வரலாம் அவர். ஆனால் வந்தாருன்னா எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு தெரியல.
என்ன காரணம் ப்ரோ? வரலாம் வந்தா என்ன காரணம்?
அவர் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு, அதனால தான் மைனஸ், ஒரே மைனஸ் அவர் தான்.
அதுதான் மைனஸ்.
மற்றபடி அவர் சொல்கிறது எல்லாமே வந்து கோட்பாடாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்துட்டு அது இங்கே தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. அவர் ஆனால் வந்தாருன்னா பண்ணலாம் பண்ணலாம்னு வர வைக்கிறதுக்கு எல்லாமே ட்ரை பண்ண பார்த்து போன வாட்டிலாம் ஓட்டு போட்டோம் அவருக்கு. ஆனால் செட் ஆகுற மாதிரி தெரியல.
தனித்து நிக்கிறாரு எப்படி பாக்குறீங்க?
அவர் மட்டும் தான் ப்ரோ தனிச்சு நிற்கிறாரு ஃபர்ஸ்ட்.
அது தனி
ஆக்சுவலாக வேற யாருமே நிற்கிறது இல்லை. எல்லாருமே சொல்கிறாங்க, ஆனால் அதுக்கப்புறம் கூட்டணி நின்று போயிடுறாங்க. அவர் மட்டும் தான் நிற்கிறாரு. ஸோ அவருக்காக ஓட்டு போடலாம், தப்பு இல்லை.
ஆனா அவர் அந்த தனித்து நிக்காததே பிரச்சனை அப்படி, தனித்து நிக்கிறதே பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது இப்போ
அது எப்படி ப்ரோ பிரச்சனையாக மாறும்? தனிச்சு நிற்கும் போது தான் ஒரு அவரோட கொள்கையை மட்டும் அவரால் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும் ஃபர்ஸ்ட்டு. வேற எந்த கொள்கையும் சேராமல் அவரோட இதில் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். இப்போ ஒரு சீட்டு 4 சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்போ திமுகலையோ இல்லை அதிமுகலையோ போய் சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க சொல்கிறத தானே கேட்டாகணும். நிறைய கட்சி இப்போ அப்படி தானே இருக்குது, டிஎம்கேல ஏடிஎம்கேல.
ஒரே விஷயம் வந்துட்டு ஜாதியை ஒழிச்சாதான் ப்ரோ வந்து அவர்லாம் வர முடியும். அது ஜாதி இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு யாரும் தமிழராக அவர் பேசுகிறாரு, ஜாதியை ஒழிச்சு அவர் வர பார்க்குறாரு.
தமிழர்னு பேசுறாரு, எல்லா சாதியும்
ஆனால் வந்துட்டு ஜாதி இல்லைன்னா மட்டும்தான் வந்துட்டு ஃபுல்லாகவே வர முடியும். இல்லைன்னா வந்து ஜாதி இருக்கிற வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்துட்டு ஜாதி ஓட்டு பிரிஞ்சுட்டு தான் இருக்கும், அதனால வர முடியாது.
அதுதான் பெரிய மைனஸ்.
அதுதான் பெரிய மைனஸே அதில்.
ப்ரோ நீங்க சொல்லுங்க bro. இவ்வளவு வருஷம் சீமான் அவர்கள் தனித்தே போட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஓகே,
அவர் பேசுற விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
மாற்றம் இருந்துட்டு தான் ப்ரோ இருக்கு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரியே இல்லை.
ஆமா,
ஃபர்ஸ்ட் இருக்கும்போது அவரோட ஓட்டோட ரேட்டும் இப்போ அவருக்கு இருக்கிறதும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ 8 பாயிண்ட் சம்திங் வந்திருக்கிறாரு 1ல இருந்து. அதுவே ஒரு பெரிய தான் சேஞ்சஸ் தான்.
பெரிய வளர்ச்சி நினைக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக
ஆனா அவர் வந்து ரொம்ப குறை சொல்லும் வாய்கள் எப்படி பாக்குறீங்க? அவரோட அரசியல் சாத்தியம் இல்லைன்னு
அவங்களுக்கு புரிதல் தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ பாலிடிக்ஸ்க்கு ரொம்ப முக்கியமானது வந்து ஐடியாலஜி. ஐடியாலஜி இல்லாம அரசியல் கட்சிகள் இருக்கும்போது தன்னோட ஐடியாலஜி ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுற சீமான் எப்படி பாக்குறீங்க?
ஆ அவரை தான் அரசியல்வாதியாக பார்க்குறேன் ஃபர்ஸ்ட்டு. வேற ஏன்னா அவர் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ அவர் தான் ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி தான். அவர்கிட்ட இருந்தால் நிறைய கற்றுக்கிற மாதிரி இருக்கு.
பவர் இல்லைன்னா அவங்களுக்கு அதிகாரத்தில் இல்லை. மற்றபடி பிஜேபிக்கு அவங்க அண்ணாமலை அவருக்கு பிஜேபி இருக்காங்க. சீமான் அவர்களுக்கு இவ்வளோ இதுலேயுமே தனித்தே போட்டியிடுறாரு, அந்த ஒரு பெருமை இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ இவங்களுக்கு இவங்க அண்ணாமலை அவர்களுக்கு பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்காங்கல்ல, அதனால அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு.
பவரை விட்டுருங்க, ஒர்க்கா அவங்களோட பாலிடிக்ஸா யார் ரொம்ப சரியா எடுத்து போய் சேர்த்தாங்கன்றது தான்.
ம். இப்போ சீமான் அவர்கள் வந்து கிளியராக தெளிவாக பேசுவார், அண்ணாமலையும் அதே மாதிரி பேசுவார். ஆனால் அண்ணாமலை வந்து எல்லாத்துக்கும் புள்ளி விவரத்தோட எக்ஸாக்டாக அதோடைய இதை சொல்லுவார். சீமான் அவர்கள் வந்து இயற்கை இந்த மாதிரி தற்சார்பு இதுக்கு தான் சொல்லுவார். மற்றபடி பொதுவாக அவர் பேச மாட்டார்.
சீமான் திடீர்னு கோவப்பட்டுருவாரு. ஏதோ ஒன்று கோவப்பட்டுருவாரு இந்த சென்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் இல்லை, ஏதோ ஒரு அவர் ப்ரோவோக் பண்ணுற மாதிரி கேட்டால், அண்ணாமலை ப்ரோவோக் பண்ணுற மாதிரி கேட்டாலும் அவர் பதில் சொல்லிட்டு போவார்.
அஃப்கோர்ஸ் அவர் பேசுகிறாருண்டா என்ன சொல்கிறது வந்து ரொம்ப கார்னர் பண்ணுற மாதிரி பேசுகிறாப்புல. என்ன சொல்கிறது, ரொம்ப கார்னர் பண்ணுறதுன்னா அவங்களுக்கு
இல்ல பேசுறதை விட்டுருவோம். பொலிட்டிக்ஸ் அவரோட எப்படி இருக்கு?
முதல்ல ஆரம்பத்தில் நல்லா தாங்க பேசினார். ஒரு தமிழ் தேசியம்ன்றவர்கள் நல்லா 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 தான் பேசினார். இருக்க இருக்க அவரோட டாக்லாம் கொஞ்சம் லூஸ் டாக்காக வேறு வேறு மாதிரி வர்ற மாதிரி ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் ஒரு தடவையாச்சும் ஒருத்தரோட கூட்டணியில் இருந்து அவர் வந்து ஒரு அரசியல் இதில் இயக்கத்தில் இது பண்ணணும். இதுவரையுமே அவர் 15 வருஷம் அரசியல் பண்ணல, ஒரு யார்ட்டையுமே கூட்டணியும் வைக்கல அவர்.
ஏன்னா அதுதானே அவரோட பவர் நினைக்கிறேன்.
அது அவருடைய பவர் நினச்சி என்ன சொல்கிறது, இப்போ அவருடைய வாக்கு சதவீதம் வந்து ஒரு 8% வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
அவருக்கு இல்லைன்னா ஓட்டே போட மாட்டாங்க.
யாரோடையாச்சும் அலையன்ஸ் வச்சா தானே ஒரு அவராவது ஸ்டாண்ட் பையாக ஒரு சட்டசபை உள்ளே வரணும்ல. இதுவரையும் வரவே இல்லைல்ல அவர்.
நான் எப்படி கேட்கறேன், அவர் வந்து 2% வாக்கு வாங்கினாரு ஒரு காலத்துல, அப்புறம் 5% வாக்கு வாங்கினாரு, இப்ப 8% வாக்கு வாங்கினாரு, அடுத்ததுல 12% வாக்கு வாங்குவாங்க.
ஆமாம், ஆமாம்
அப்படி ஒரு வளர்ச்சி இருக்கும் இல்லையா?
வருதுங்க. இப்போ வந்து 15 வருஷம் ஆச்சு. ஒரு ஜெனரேஷனே வந்து பிறந்ததுலேருந்து பார்த்து அடுத்த 18 வருஷம் 18 ஓட்டு போட வர்றான். எப்படி பார்த்தாலும் உள்ளே வர முடியாது அவங்களுக்கு. யாராவதுவாச்சும் உங்களை ஒன்று வந்து கூட்டணி வச்சு அமைச்சு உள்ளே வந்து அவர் எதிர்கட்சியாக இருந்து ஒரு அரசியல் சட்டசபை தலைவராக இருந்து ஏதாவது பண்ணாதானே தெரியும் உங்களுக்கு. சும்மா பேசிகிட்டே இருக்காரு. உங்களுக்கு வந்து நிறையா பேர் நல்லா நல்லா தான் பேசுறாரு, நல்லா பேசுகிறாப்புல. இத்தனை சொல்ல போனால் எங்கள் ஊருக்காரர் தான் அவர், சிவகங்கை மட்டும்தான் அவர்.
சரிங்க.
நல்லா நல்லா தான் பேசுவாப்புல. அதெல்லாம் நல்லா தான் நல்லா பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் வந்து ஒரு கூட்டணியை வச்சு ஒரு உள்ள வரணும்ல. உள்ளே வந்து ஒரு மக்களை ஏற்றாருன்னு தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ நெகட்டிவாக பேச இப்போ என்ன ஆச்சு, நிறையா லூஸ் டாக்கில் நிறைய இப்போ அந்த விஜய் ஆரம்பிச்சதுலேருந்து அவருடைய ஓட் பேங்க்கு ப்ராக்டிக்கலாகவே சரியுதுன்ற மாதிரி எல்லா பேரும் நிலைப்பாடு வந்துருச்சு.
அது ஓகே. ஆனா
இதுக்கு முன்னாடி சீமான் அவருக்கு தான் போட்டேன். ஆனால் இந்த தடவை விஜய் தான்.
ஓகே, சீமான் என்ன காரணம் போட்டது?
இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து நல்லா இதுவாக பேசுகிறாரு அப்படின்றதுக்காக
இப்பயும் அப்படித்தானே பேசுறாரு.
பேசுகிறாரு. ஆனால் வந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. அதுதான்.
ஆனா சீமானோட அரசியல் பிடிக்குமா? தமிழ் தேசிய அரசியல் எப்படி?
அது பிடிக்கும். இதுக்கு முன்னாடி பிடிச்சி ஒரு 2 டைம்ஸ் அவருக்கு தான் போட்டேன் நான். இப்போ
ஒரு வேளை விஜய் வரலன்னா யார் போட்டிருப்பீங்க?
அவருக்கு தான் போட்டிருக்கேன்.
அதான் கேக்குறேன். அவர் விஜய்க்கு ஏன் ஆதரவுன்னு கேக்குறேன்.
இல்லை, அவர் பிடிக்கும் நம்மளுக்கு.
பாலிடிக்ஸா இப்ப நீங்க சீமானை வந்து ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு அவரோட பாலிடிக்ஸ் பிடிச்சிருக்கும், தமிழர்களுக்காக பேசுறாரு அப்படின்னு பிடிச்சிருக்கும் போட்டிருப்பீங்க. ஆனா விஜய்க்கு இல்ல, விஜய் பிடிக்கும்.
இல்லை, இவர் வரல இல்லை. இப்போ நம்ம இத்தனை வருஷமா போட்டிருக்கோம், ஆனால் வரல. சரி, இவருக்கு போட்டால் இவராவது வருவாரான்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது.
விஜய் அப்படின்னா நீங்க திமுக அதிமுக தானே போனாங்க வந்திருக்காங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி போட்டிருங்க. ஆனால் 2 இயர்ஸ் இந்த இதுல வந்து அவருக்கு தான் போட்டிருக்கேன்.
ஸோ நீங்க எல்லாம் போட்டுட்டே இருந்தாலும் வருவாருன்ற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் எப்படி சீமான்.
அது அது வந்து நான் சொல்வது நமக்கு தெரியல அது. ஆனால் அவருக்கு இந்த தடவை விஜய்ன்ற மாரி தான் இருக்கு. யாருன்னா ஒருத்தர் வரணும் மாறணுன்ற மாரி தான்.
அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா சீமான் விஜய்?
ஆ நல்லா இருக்கும்.
உங்களுக்கு ஈஸியா இருக்கலாம் ஓட்டு போடுறதுக்கு ரெண்டு.
ஆமாம், நல்லா தான் இருக்கும். ரெண்டு பேரும் நல்ல தலைவர் தான். ஆனால் மாறினா கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி என்னோட யோசனை, அவ்வளோ.
விஜய் அடிக்கணும்னு தான் எல்லாருமே அடிக்கிறாங்க. திமுக அடிக்குதுல்ல.
யாரை சொல்றீங்க? விஜய் அடிக்குன்னு சொல்றீங்களா?
திமுக பொழக்குறாங்க விஜய் போட்டு, அதே மாதிரி சீமானும் பொழக்குறாங்க.
ஆமா. விஜய் வந்து ஃப்ரெஷ் பீஸுங்க. நம்ம அவரை ஜட்ஜ் பண்ணவே முடியாதுங்க. இப்போ வந்து மக்கள் வந்து அவர் வந்து ஒரு நல்ல ஒரு நடிகராக இருக்காரு.
இல்ல அவரோட பாலிடிக்ஸ்
ஆனால் நல்ல ஓட்டு வாங்குவார். இப்பயே அவருடைய ஓட் பேங்க் வந்து மக்கள் கணிச்சது வந்து 20% வரை கணிச்சிருக்கிறாங்க. கரெக்டு தான். இது எல்லாத்தையும் தாண்டி நாட்டோட நிலைப்பாட்டை பார்க்குறப்போ வந்து நம்ம டிஎம்கே வந்து நல்லாவே பெஸ்ட்டாக இருக்குண்ணே. ஏன் டிஎம்கே பெஸ்ட்டாக இருக்குன்னா, நான் வந்து அரசியல் வைதாக சொல்லலை, நாட்டுடைய இந்திய இதில் பார்க்குறப்போ வந்து டிஎம்கே வந்து பவர்ஃபுல் இதாக இருக்குது. பயங்கரமாக வந்து நம்ம ஃபாசிஸ்ட்டை எதிர்க்கிறாப்புல, பாஜகவை எதிர்த்து ஃபீல் பண்ணுறாப்புல, என்னதான் அடித்தாலும் வந்து நம்ம எதிர்த்து அடிக்கிறோம்ல, அந்த பவர் வந்து அந்த கட்ஸ் வந்து நம்ம வந்து இப்போ இந்த இருக்கிறனால தான் வருது. இப்போ ஏடிஎம்கேவே வந்து ஆட்சி பண்ணாங்க, அவங்க வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியலையே. அவங்க ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்போ வரையும் அவங்க வந்து மோடியா லேடியான்னு கேட்டு ஆட்சி பண்ணுறதா பெரிய சிறப்பான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா இல்லாதப்போ வந்து அந்த இதை அவங்க நிலைநாட்ட முடியல அவங்களால. கரெக்டாக உங்களுக்கு. அப்போ இந்த இதில் வந்து நம்ம அட் ப்ரெசென்ட் வந்து நல்லா இருக்கு. இந்த பீச்சுக்கே வந்திருக்கோம், இந்த போய் பேசிட்டு உட்காந்துருக்கோம். இந்த ப்ளூ ஃப்ளாக் பேஜ் போட்டிருக்கிறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை பார்த்தே சூப்பராக சொல்லிட்டு இருந்தேன், இதுக்கே அவங்க ஓட்டு விடுவோம் அப்படின்ட்டு. Thank you.
ஒரு ஒரு நாளுக்கு ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் பத்தி கேட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து சீமான் பத்தி கேட்கிறோம்.
சரி.
சீமானை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்ன்றது, நல்லா பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி சொல்கிறது, பிடிக்கும் தான். அவரும்
உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு எல்லாருமே பிடிக்கும் தான்.
இதை பிடிக்கிறத தாண்டி சீமானை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒரு அரசியல்வாதியா?
அவரை பற்றி என்ன சொல்கிறது சொல்லுங்க, எனக்கே தெரில ப்ரோ.
விஜய்
விஜய் விஜய் பிடிக்கும்.
அவர் அரசியல்
அவர் அரசியல் சொல்லு அச்சோ, எனக்கு எப்படி சொல்கிறது?
வாங்க, ஒரு பாயிண்ட் எடுத்து விடுங்க, போயிடுவாங்க.
ஆ சொல்லு, விஜய் பற்றி சொல்லு.
முன்னாடி ஒளிஞ்சுக்காது, ஃப்ரண்ட்ல வாங்க.
சும்மாவா?
இல்ல எல்லாம் மறந்துதான்.
இங்கிலீஷ்ல நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
சொல்லு சொல்லு. ஆ விஜய்.
விஜய் தான்.
என்ன காரணம் விஜய்?
அரசியலுக்கு வரதா மக்களுக்கு நல்லது பண்ணணும்ல.
ஆ ரொம்ப
வேற இப்ப ரீசனா வந்து அவர் பெண்களுக்கு நல்லா பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுல அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு
அப்படி எனக்கு தெரியல, வந்தா நல்லா இருக்கும்,
ஆனா விஜய்
அவர் வந்தால் நல்லா இருந்துச்சு.
ஒரு சேஞ்சஸ்.
சீமானை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னது
சீமான்.
சீமானை பத்தி என்ன?
சீமானா? அவருக்கு அவர் நல்லா பண்ணுவாரு, ஆனா அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்ல.
அவருக்கு சப்போர்ட் கிடைக்கல. அவர்
சப்போர்ட் இருந்துச்சுன்னா நல்லா பண்ணுவாங்க அவங்களும்.
நல்லா பேசுறாரு, பட் சப்போர்ட்.
ஆ பேசுகிறாரு, சப்போர்ட் இல்லை அவங்களுக்கு. சப்போர்ட் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்கன்னா, இந்த டிவிக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுற மாதிரிக்கு அந்த மாதிரி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம்.
ஆனா அந்த சப்போர்ட்கான ஒர்த்தான பர்சன் நினைக்கிறீங்களா சீமான்?
ஆ ஒர்த்தான பர்சன் தான் அவங்களும். அவங்களாம் இல்லை கீழேலாம் சொல்ல முடியாது.
சான்ஸ் கொடுத்தா.
சான்ஸ் கொடுத்தா அவரும் வரலாம்.
ஓகே.
ப்ரோ, இப்போ விஜய், சீமான் ரெண்டு பேர்ல யார் ஒரு நல்ல அரசியல் தலைவரா பாக்குறீங்க?
ஐயோ, அப்படிலாம் கேட்டிங்கன்னா விஜய் தான் நாங்கள் சொல்லுவோம்.
விஜய் இப்பதான் அரசியல் வந்திருக்காரு.
அது என்னதான் இருந்தாலும் விஜய் தான். விஜய் விட்டு கொடுக்க மாட்டோம்ல என்னதான் இருந்தாலும்.
உங்க ரெண்டு பேரும்.
சரி, thank you.
Thank you.